வணக்கம். இந்த வீடியோல வந்து Suchitra அவர்களை இனிமேல் தமிழ் சினிமால பார்க்க முடியாது. அவங்களுக்கு எந்த வாய்ப்புகள், பிளேபேக் சிங்கரா கூட அவங்களால வந்து பாட முடியாது. அவங்க வந்து தமிழ் சினிமாக்குள்ள காலடி கூட எடுத்து வைக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு ஓப்பனா வந்து ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் ஒரு நபர் வந்து, நான் பைல்வான் அவர்களை பற்றி தான் நான் பேசிக்கொண்டிருக்கேன். அப்ப அவர் வந்து பல பெண்களை பற்றி இவர் கூட இருந்து பார்த்தது போல, அது பழைய நடிகைகளா இருந்தாலும் சரி, இப்போ புதுசா நேத்து வந்தவங்களா இருந்தாலும் சரி, அவரது இஷ்டத்துக்கு வந்து எந்த விதமான ஒரு ஆதாரங்களோ இல்ல எந்த விதமான பேப்பர் நோட்டீஸோ இல்ல வீடியோக்களோ இல்லாம அவங்க அப்படி இப்படி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லக்கூடாத விடயங்கள் ஒரு பெண்ணை பத்தியோ ஒரு ஆணை பத்தியோ, அதாவது அந்த ஒரு கட்டுக்கதைகளை பேப்பர்ல அவர் வந்து கட்டுக்கதை எழுதுவது போல பல பெண்களை பற்றி பேசிக் கொண்டிருப்பாரு. எந்த ஆண்மகனும் அவரை தட்டி கேட்டதாக நான் பார்க்கல. ஆனா இங்க Suchitra அவர்கள் Kamal Haasan, விஜய், தனுஷ், அனிருத், அப்புறம் கார்த்திக் அப்படியான ஆண்களோட பேரை சொல்லிக்குள்ள பல பேர் இப்ப நீங்க யூடியூப்ல, ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம்ல இப்படியான சோசியல் மீடியால இன்ஃபுளுசர்ஸா இருப்பவர்கள், பெரும் புள்ளிகள், அந்த லட்சக்கணக்கில் சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ் வச்சிருப்பவர்கள் ஒரு பெண்ணை வந்து நீ எப்படி ஒரு ஆணை இப்படி சொல்லலாம், எப்படி வந்து இப்படி பண்ணி சொல்லலாம், அதற்கு உனக்கு ஆதாரம் எங்கே இருக்கு அப்படின்னு கேட்பவர்கள் உண்மையிலேயே ஆண்மகன்களா அப்படின்ற மாதிரி ஒரு ஆண்மகனாகிய நான் எனக்கு அவங்கள பார்க்கக்குள்ள அப்படித்தான் தோணுது. ஸோ இந்த வீடியோல ஃபர்ஸ்ட் வந்து Suchitra அவர்களை பற்றி பைல்வான் அவர்கள் பேசின வார்த்தைகள், அவர் சேலஞ்ச் பண்ண விடயங்கள், எங்கிருந்து இவருக்கு இவ்வளவு தைரியம் வருகின்றது அப்படியான ஒரு பார்வை, இதற்கெல்லாம் காரணம் Kamal Haasan அவர்களா என்று மக்கள் கேட்கின்ற கேள்வி. இது ஒரு தொகுப்பு, சரிங்களா? அடுத்தது வந்து இன்னொரு விடயம், Vanitha அவர்கள் மீண்டும் ரோபர்ட் அவர்களோட, ஸோ இது எப்படி இருக்கு இந்த கும்பல், இந்த டார்க் வேர்ல்ட், ஸோ அது தொடர்பாக மக்கள் வந்து சில விடயங்களை வந்து பேசுறாங்க, அது என்ன அப்படின்றதையும் வந்து பார்த்துடலாம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா த்ரிஷா அவர்கள் வர்சஸ் மன்சூர் அலிகான் அவர்கள். பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும். இதுதான், பொய்கள் வந்து கொஞ்ச நாள் ஆடும், ஆனா உண்மை வந்து எப்படியும் வெளியில வந்துடும். த்ரிஷா அவர்கள் விடயத்தில் அவங்களோட முகத்திரை வந்து கிழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் பல வெளிச்சங்கள் வந்து போட்டு காமிக்கப்படுகிறது. அது என்ன விடயம் அப்படி என்பதையும் பார்த்துடலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. Suchitra அவர்களுக்கு கிடைத்த வெற்றி நம்ம எப்படி பார்க்கலாம்னா, Suchitra அவர்களை பற்றி பேசுகின்ற எல்லா அட்மினுக்குமே வந்து ரெண்டு விடயம் நடக்குது. ஒன்று வந்து ஒரு பக்கம் மிரட்டல் போகுது, இன்னொன்று வந்து, அண்ணா உங்களுக்கு Suchitra அவர்களை தெரியுமா, அவங்க எப்படி இருக்காங்க, அக்கா எப்படி இருக்காங்க, தங்கச்சி எப்படி இருக்காங்க, பிள்ளை எப்படி இருக்காங்க அப்படின்னு பல பேர் வந்து அவங்க கூட பிறக்காட்டியும் அவங்கள இதுக்கு முதல் பார்க்காட்டியும் அவங்களோட கேரை பற்றி கேர் பண்றாங்க. இதுதான் அவங்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. சரி, இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, பயில்வான் அவர்கள் இப்ப ரீசெண்டாவே சொல்லியிருக்கார், Suchitra அவர்கள் வந்து இனிமேல் தமிழ் சினிமாக்குள்ள போக முடியாது, பிளேபேக் சிங்கரா கூட அவங்களால பாட முடியாதுன்னு. இவர் யாரு? இல்ல இவர் தான் தமிழ் சினிமாக்கு சிஇஓவா, இல்ல இவர் தான் முடிவுகள் எடுப்பவரா? என்ன தைரியத்துல இவர் வந்து அதை வெளிப்படையா சொல்றார் அப்படின்னு கூட தெரியல. இதை விடுங்க, ஒரு பெண்ணை பற்றி, அதுவும் தமிழ், அதாவது தமிழர்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, அதனாலதான் எல்லா மொழிகள்லையும் தமிழுக்கும் தமிழனுக்கும் ஒரு பெருமை ஒன்று இருக்கு, சரியா? சோ அப்படி இருக்கக்குள்ள ஒரு தமிழர் அந்த தமிழ் மொழியில ஒரு பெண்ணை பற்றி பல லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் பார்க்கின்ற பொது வெளியில, பொதுத்தளத்துல, சோசியல் மீடியால அவர் வந்து தேவார்த்தைகள் அது இது அப்புறம் வந்து அந்த பைத்தியம் அப்படின்ற இதை வந்து இவர் எப்படி சொல்லலாம்? ஏன்னா இதற்கு முதல் வந்து இப்ப சோசியல் மீடியாவில் இருப்பவர்கள், இளைஞர்கள், சில கேமர்ஸ், கேம் பிளே பண்றவங்க, அவங்க அந்த கேம் பிளே பண்ணக்குள்ள சில வார்த்தைகளை விட்டுட்டாங்க அப்படின்னு போட்டு அவர்களை விசாரித்தது, அவர்களுக்கு வந்து வார்னிங் பண்ணது, ஏன் அவர்களை வந்து கைது செய்தது அப்படின்ற விடயங்களை வந்து நடந்திருக்கு. அப்படி இருக்க ஒரு பொண்ணை பத்தி எக்கச்சக்கமான கேவலமான வார்த்தைகள் அதை வந்து இவர் வந்து பாவிக்கிறாரு, எந்த நடவடிக்கைகளும் இல்லை. அப்படி இந்த வார்த்தைகள் அவர் பாவித்தது கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாட்களுக்கு முதல். இப்ப ரீசெண்டா அதெல்லாம் பாவித்து போட்டு திரும்பவும் சேலஞ்ச் பண்றாரு, இவங்க வந்து தமிழ் சினிமாக்குள்ள இனிமேல் இவங்களுடைய பங்களிப்பு இருக்காது, இவங்க வந்து தடை செய்யப்படுவாங்க, பட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி சேலஞ்ச் பண்ணி சொல்றாரு. அப்ப இவருக்கு வந்து எங்க இருந்து இவ்வளவு பெரிய சக்தி கிடைக்குது? யார் இவரை ப்ரொடெக்ட் பண்றது? சோ இப்படி இருக்கக்குள்ள Suchitra அவர்கள் Kamal Haasan அவர்களுடைய பேரும் வந்து சொல்லியிருந்தாங்க அந்த போதை விடயத்துல, அந்த ஒரு டார்க் வேர்ல்டு அந்த விடயத்துல. ஸோ Kamal Haasan, மாயா, Vanitha இந்த கேங் வந்து என்னுடைய ஃபீல்டில், நான் ஒரு பிக் பாஸ் ரிவ்யூ, என்னுடைய டனிஸ் வியூ டனிஸ் டாக் சேனல்ல நான் 3.5 வருஷமா அதை தான் பண்ணி கொண்டிருக்கேன். ஸோ அப்படி இருக்கக்குள்ள எனக்கு இந்த 3 பீப்புளையும் இவங்க சொன்ன விடயத்தை வந்து பார்க்கக்குள்ள இவங்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும். Vanitha அவர்கள் இதுவரைக்கும் பிக் பாஸுக்கு 3 தடவை போயிருக்காங்க. எந்த ஒரு வேற லாங்குவேஜ்லையுமே யாருக்கும் இப்படி ஈஸியா வந்து போக முடியாது. சீசன் 3ல எவிக்ட் ஆகி போட்டு திரும்ப போவாங்க. திரும்ப போய் அங்க மக்கள் மத்தியில நல்ல பேர் எடுத்துக்கொண்டிருந்த மதுமிதாவை வெளியில அனுப்புவாங்க. அதுக்கு காரணம் இவங்க தான். அவங்க மதுமிதா கையை வெட்டி ஏதோ ஒரு நிறைய பிரச்சனைகள் நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிபி அல்டிமேட்டுக்கு போவாங்க, அங்க போயிட்டு ஓடி திரும்பி வந்துருவாங்க. ஸோ இப்படிப்பட்ட நபர் எப்படி ஒருக்கா வெளியில எவிக்ட் ஆகி போட்டு திரும்ப போறாங்க, அதுக்கப்புறம் இன்னொரு பிக் பாஸ் இதுக்கு போறாங்க. அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் நடக்கக்குள்ளேயே பல பேரை பற்றி எந்தவித ஆதாரமும் இல்லாம பைல்வான் அவர்கள் எப்படி பேசினாரோ அப்படி வந்து இவங்க வந்து பேசுவாங்க. பிரதீப் என்ற அப்பாவியை பற்றி இவங்க பேசின வார்த்தைகள் இன்னும் வந்து அப்படியே இருக்கு. அவங்களோட ஸ்கிரீன்ஷாட் எல்லாம் அப்படியே பத்திரமா வச்சிருக்கோம், எல்லா ரிவ்யூஸுமே வச்சிருக்கோம். ஒரு ஆதாரம் இல்லாம அப்படி சொல்லுவாங்க. ஆனா அதே போலதான் மாயா அவர்கள், ஜுகேந்திரன் அவர்கள் மலேசியா வாசுதேவன் சார் அவர்களுடைய மகன், நியூசிலாந்துல ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்காரு. அவருடைய மனைவி வந்து ஒரு டாக்டர். அப்ப அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு இந்த மாயா அப்படின்றவங்க சேலஞ்ச் பண்ணுவாங்க பிக் பாஸ்ல, அடுத்த வீக் நீங்க வெளியில போவீங்க யுகேந்திரன் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி அவரை வந்து வெளியில அனுப்புவாங்க, ஈவன் அவருக்கு ஓட் போயுமே. அது மட்டும் இல்லாம 10 படம் நடித்த நடிகர்களுக்கு இல்லாத சப்போர்ட் விக்ரம் படத்துல ஒரு விலை மாதுவாக ஒரு 3 நிமிடங்களுக்கு குறைவாக நடித்த மாயா அவர்களுக்கு எங்கேருந்து வந்தது இந்த தமிழ் சினிமால இவ்வளவு பெரிய இன்ஃபுளுன்ஸ்? இந்த கேரக்டர் விக்ரம் 2ல நடிச்ச அந்த மாயாவோட கேரக்டர் லியோ படத்துக்கு தேவையே இல்லாம அர்த்தமே இல்லாம வருது. ஏன் லோகேஷ் கனகராஜ் அவருடைய பேரை வந்து மாயா வந்து பிக் பாஸ்ல வந்து யூஸ் பண்றாங்க? எங்க இருந்து மாயாக்கு இவ்வளவு பெரிய இன்ஃபுளுன்ஸ், இவ்வளவு பெரிய சப்போர்ட்? அடுத்தது Kamal Haasan அவர்கள், பல கோடி பேர் பார்க்கிற மக்கள் பார்க்கிற ஷோல வெற்றி நாயகன் இவர்தான் அப்படின்னு இருந்த பிரதீப்ப அவர் பண்ணாத தப்புக்கு அவர் தப்பு பண்ணவில்லை என்றதுக்கு வீடியோக்கள் நிறைய இருக்கு. மாயா போட்ட திட்டங்கள், மாயா பூர்ணிமா நிக்ஷன் அந்த கேங் போட்ட திட்டங்கள் அப்படியே மக்கள் வீடியோல லைவ்ல பாக்குறாங்க. அதெல்லாம் கணக்கெடுக்காம Kamal Haasan அவர்கள் பிரதீப்புக்கு துரோகம் பண்றாரு மாயாவுக்காக. அந்த நபரை உமன் விடயத்துல நீங்க சேஃப்டி இல்லைன்னு சொல்லி வெளியில அனுப்புறாரு. அப்போ பொதுவா நாட்டை ஆளுபவர்களே, ஒரு பெரிய பதவியில் இருப்பவர்களே மக்களுக்கு பயப்படுவார்கள். ஏன்னா மக்களோட சக்தி தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கும். ஆனா இங்க இந்த விடயத்துல Kamal Haasan ஓ மாயாவோ Vanitha வோ மக்களை பற்றி கேரே வந்து பண்ணல. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு பவர் எங்கேருந்து வருது? அப்ப Suchitra அவர்கள் சொன்னது, இவங்கெல்லாம் ஒரு கும்பல், அவங்க நினைச்சதை நடத்துவாங்க, அவங்க நினைச்ச நபர்கள்லாம் வந்து இதுல எல்லாம் ஜொலிக்க முடியும் அப்படின்னு. அதுதானே நடந்துச்சு. சோ அப்படி இருக்கக்குள்ள மக்களோட பார்வை Kamal Haasan அவர்கள் மீது கேட்கப்படுறது என்னன்றா, இப்ப பைல்வான் வந்து Suchitra அவர்கள் இனிமேல் சினிமால காலடி எடுத்து வைக்க முடியாதுன்னு சொல்வதற்கு காரணம் Kamal Haasan அவர்களுடைய இன்ஃபுளுன்ஸா, அவருடைய சக்தியின் பேர் தான் இவர் பேசுறாரு அப்படின்னு. அது எனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியல. ஆனா நடக்கிற விடயங்களை பார்க்கக்குள்ள ஒரு பெரும் புள்ளி. Suchitra அவர்கள் நிறைய பேரோட பேர் சொல்லியிருந்தாங்க, விஜய், தனுஷ், Kamal Haasan, அனிருத், ஆண்ட்ரியா, மாயா, த்ரிஷா, இப்படியான பேர்கள். ஸோ அதுல வந்து விஜய் அவர்களை பற்றி நிறைய பேர் பேசியிருக்காங்க, அவங்க சினிமாலையும் நடிச்சு கொண்டு தான் இருக்காங்க. தனுஷ் அவர்களை பற்றியும் நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஆனா Kamal Haasan அவர்களை பற்றி யாரு நெகட்டிவிட்டியா பேசினாலும் அதுக்கப்புறம் அவர்களுக்கு வந்து நிறைய தடைகள் போறதை நானும் சரி மக்களுமே சரி பல தடவை பார்த்துருக்கோம். மேபி Kamal Haasan அவர்கள் பின்னணியில இருக்கலாம், இல்லாம விடலாம், ஏன் தனுஷ் அவர்கள் கூட இந்த பின்னணியில இருக்கலாம். ஆனா மக்கள் மத்தியில ஒரு நபர் ஒரு விடயத்தை சொல்றாங்க அப்படின்னா மக்களோட சப்போர்ட் இருக்கு அப்படின்னு தான். ஆனா இங்க மக்களோட சப்போர்ட், மக்களோட அதிகாரம், மக்களோட பவர் வேலை செய்தான்னா இல்ல. அதை தாண்டி பணமும் அதிகாரமும் தான் வேலை செய்து Suchitra அவர்களோட வாயை வந்து மூடிட்டார்கள். அவங்கள பேசக்கூடாது, அவங்கள இன்டர்வியூ எடுக்கக்கூடாதுன்னு. இப்ப காசு வாங்கும் நபர்கள் அவங்கள பற்றி புரணிகளையும் இல்லாத விடயங்களையும் பேசிக் கொண்டிருக்கார்கள். அது மட்டும் இல்லாம அவங்க இனிமேல் சினிமாக்குள்ள போகக்கூடாது அப்படி என்பதற்கும் வேலை நடக்குது. இதை வெளிப்படையா பயில்வான் அவர்கள் சொல்றாரு. ஸோ மக்களோட சந்தேகம் எல்லாம் Kamal Haasan ஆ இல்ல தனுஷா இவங்களா பின்னுக்கு இருந்து பண்றாங்க அப்படி என்பதான். எனக்கு யாரோட பேரையும் குறிப்பிட்டு சொல்ல தெரியல, ஆனா ஏதோ நடக்குது அப்படி என்பதான் வெளிச்சம் போட்டு காமிக்கப்படுகின்ற உண்மை. இது வரைக்கும் Suchitra அவர்களிடம் எந்த விசாரணை போகவில்லை. நீங்க சொன்னீங்களே அதுக்கு ப்ரூவ் என்ன இருக்கு, உண்மையா அப்படின்னு எந்த விசாரணைகளும் போகவில்லை. அதே போல அவங்க சொன்ன குற்றச்சாட்டுகள் சுமத்திய நபர்கள் மீதும் எந்த விசாரணையும் இல்லை. நீங்க பதில் சொல்லுங்க மக்களே, என்ன நடக்குது அப்படின்னு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா த்ரிஷா அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு முதல் என்னவோ ஒரு வருடங்களுக்குள்ள மன்சூர் அலிகான் அவர்கள் வந்து இவங்களை ஏதோ வர்ணித்தார் அப்படின்ற ரீதியில வாயால ஒரு விடயம் சொல்லிட்டார் அப்படின்னு இவங்க சோசியல் மீடியால அடுத்த நாளே ஒரு பெரிய ஒரு ட்வீட்டு கடிதம் எல்லாம் போட்டு இவங்களுக்காக குரல் கொடுப்பதற்கு நிறைய ஆண்மகன்கள் அவர்கள் வந்து அவரை மன்னிப்பு கேட்கணும், அவரை கைது செய்யணும் அப்படின்ற மாதிரி நிறைய விடயங்கள் நடந்துச்சு. இதே த்ரிஷா மீது தான் Suchitra அவர்கள் அவ்வளவு போல்டா ஒரு விடயத்தை சொன்னார்கள். ஆனா த்ரிஷா அவர்கள் மீடியாவை கண்டா ஓடி போறாங்க. அப்ப அவங்க சொன்னது உண்மையா இல்லையா அப்படின்றதுக்கே மக்கள் உண்மை அப்படின்னு தான் நினைப்பார்கள். ஏன் அப்போ பொங்குன த்ரிஷா, அவ்வளவு தூரம் ஆத்திரப்பட்ட த்ரிஷா அவர்கள் இந்த விடயத்துல மௌனம் காத்தாங்க? இந்த வடிவேலு அவர்கள் மாதவன் அவர்களுடைய ஏதோ ஒரு படத்துல வார்த்தை ஒன்று வரும் இல்ல, தீமையை கண்டா பொங்கணும் அப்படின்னு. அப்ப எல்லா விடயத்துக்கும் வந்து அந்த பொங்கணும் இல்ல, கோவப்படணும் இல்ல, அதுல உண்மை இல்லாத பட்சத்துல. அப்ப மன்சூர் அலிகான் அவர்களுக்கு ஒரு நியாயம், இங்கே ஒரு நியாயமா? அப்போ உண்மை இருக்கிறபடியா தான் இவங்க வந்து பேசாம இருக்காங்க அப்படின்னு தோணும் இல்ல? மக்களை நீங்க இந்த விடயத்தை சொல்லுங்க. யாராவது பெரிய நபர்கள் மன்சூர் அலிகான் சார் அவர்களை இந்த விடயத்துல இன்டர்வியூ எடுத்தா நல்லா இருக்கும், சரிங்களா? ஸோ இது வந்து இப்ப நடந்து கொண்டிருக்கிற விடயம். அடுத்தது Vanitha அவர்கள் ஒரு பக்கம் இவங்க மீது இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு, அது பிரதீப் அவர்கள் விடயத்திலே அவ்வளவு பெரிய அடுக்கடுக்கான இல்லாத ஒரு விடயங்களை வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் பிரதீப்போட ரசிகர் வந்து அடிச்சுட்டேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க, ஏதோ இதெல்லாம் காயத்தை காமிச்சாங்க. அதுக்கு எந்த ப்ரூவுமே வந்து இல்லை.
இப்போ வந்து என்னன்னா அவங்க வந்து ரோபோட் அவர் அவங்களுடைய முதலாவது 2015 ரஜினி, Kamal, எம்ஜிஆர், சிவாஜி அப்படின்னு ஏதோ ஒரு படத்தில் நடித்தாங்க. இவங்க தான் டைரக்டர் இயக்குனரும் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து அவரை விட்டு அவர் கூட ஒன்றா இருந்தாங்க அப்படின்னு நியூஸ் வருது, லிவிங் டுகெதர் அப்படின்னு மாதிரி. அதுக்கப்புறம் வேற வேற கல்யாணம் பண்ணி இப்போ திரும்ப அவர் கூட வந்து சேர்ந்துருக்கிற ஒரு ஃபோட்டோ வந்துச்சு. பல பேர் கேட்டாங்க என்ன ப்ரோ இது அப்படின்னு, ஏதோ ஒரு படம் நடிக்க போறாங்களாம், இவங்க தான் ஹீரோயின், அவர் தான் ஹீரோவாம் அப்படின்னு. சத்தியமா படம் அடிக்கக்குள்ளேயே அவங்களுக்கு தெரியும் படத்தோட ரிசல்ட் எப்படி வரும் அப்படின்னு. அப்படி இருந்தும் அதுல காசை போடுறாங்க அப்படின்னா எனக்கு தெரியல. ஸோ ஆக்சுவலாக நீங்கள் கேட்டீங்க அது என்ன விடயம்னு, இதுதான், அதை ஏதோ படத்துக்கு பண்ணுறாங்க அப்படின்னு. ஆனால் இவங்களை பற்றி ஒரு குற்றச்சாட்டு இங்கே ஒரு பொண்ணு இப்படி வச்சிருக்காங்க, அதுக்கு எந்த பதில்களும் இல்லை. அதுவும் பேங்காக்குள்ள போய் தான் அந்த ஃபோட்டோ எடுக்கப்பட்டதா சொல்கிறாங்க. ஸோ இதுதான் மக்களே Suchitra அவர்கள் சொன்ன விடயத்தில் ஒரு விடயம் என்ன அப்படின்னா, என்னதான் நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம பாட்டுக்கு இதெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு தைரியம் ஒன்று இருக்குல்ல அவங்களுக்கு, அது எங்க இருந்து வருது? அதுதான் Suchitra அவர்கள் சொன்னார்கள், இவங்களை எதுவுமே பண்ண முடியாது, அசைக்க முடியாது, இவங்க நினைச்சவங்க இருப்பாங்க, இவங்க வேணாம் அப்படின்னு நினைச்சவங்க அந்த ஃபீல்டே இருக்க மாட்டாங்க அப்படின்னு. அதுதானே நடந்து கொண்டிருக்கு. நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. Suchitra அவர்களுக்கு கடவுள் தான் துணை இருக்கணும். ஏன்னா பல பேர் கேட்குறீங்க how Suchitra எப்படி இருக்காங்க என்ன அப்படின்னு. ஸோ பார்க்குற விடயங்களை பார்க்கக்குள்ளே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு மன நிம்மதி இருக்குமா, அவங்கள நிம்மதியாக இருக்கவங்க விடுவாங்களா அப்படின்னு. கடவுள் தான் அவங்களுக்கு துணை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் Suchitra அவர்கள் சொல்லிய பெயர்கள் Kamal Haasan ஆ இருக்கட்டும், த்ரிஷாவா இருக்கட்டும், Vanitha வா இருக்கட்டும், மாயாவா இருக்கட்டும், தனுஷா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், இவங்கெல்லாம் இதுவரைக்கும் எந்த எதிர்கருத்துமே சொல்லலை. அதற்கு பதிலாக வேற வேலைகள் பண்ணி கொண்டிருக்காங்க. சில பேர் வந்து மிரட்டல்களும் Suchitra அவர்கள் இனிமேல் பேசாம விடுவதற்கான வேலைகளும் பண்றாங்க. அப்படி இருக்கக்குள்ள அவங்க சொல்றது பொய்யா இருந்தா ஏன் இப்படி பண்ணணும் அப்படி என்பதான் மக்களோட மனநிலை, என்னோட மனநிலையும் அதுதான். நீங்க உங்களோட விடயத்தை சொல்லுங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா, Suchitra அவர்கள் தெளிவாக தான் பேசுறாங்க, சரிங்களா? அது வந்து பார்க்குற நல்ல மக்களுக்கு புரியும். அதுக்கு உதாரணம் என்ன அப்படின்னா, பைல்வான் அவர்கள் அவங்க திட்டியிருப்பாங்க, ஆனால் ஒருக்கா கூட அவங்களோட மகளை பற்றி அவங்க பேசலை. அவங்க வன்மத்தோட இருந்திருந்தா இல்லை வேற மனநிலையில இருந்திருந்தா கண்டிப்பா அவங்க பைல்வானோட மகளோட விடயத்தையும் எடுத்திருப்பாங்க. ஆனா அந்த மகள் வேற, அவர் வேற. அந்த மகளுக்கு எந்த விதமான கெட்ட பேரும் வரக்கூடாது அப்படி என்பதில் Suchitra அவர்கள் உறுதியா இருந்தாங்க. அங்க நிற்கிறாங்க Suchitra, சரிங்களா? இது பைல்வானிடம் இல்லை. நன்றி.